அன்பு தமிழ் சொந்தங்களை டுடு சேனலுக்கு வரவேற்கிறேன். பெரிய நாயகி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. My v three ad மூலமாக நான் வந்து பட்டது என்ன, அனுபவிச்சது என்ன, கிடைச்சது என்ன, யாருங்க இந்த பெரிய நாயகி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி, யோசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபஸ்ட்டு உடனே சீக்கிரம் சொல்லிடுறேன். வந்து ஸ்டாப் பண்ணாமல் நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் கமாண்டை என்னுடைய கமாண்டில் கேளுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. பெரிய நாயகி மதுரையை சேர்ந்த மாட்டுத்தாவணியில் சேர்ந்தவங்க தான் இந்த பெரிய நாயகி. இவங்க ஒரு தொழிலதிபராக இருக்கிறாங்க. பேர் அட்ரஸ் கொடுக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காம்ப்ளெக்ஸில் தங்கியிருக்கிறாங்க. அவர் அவங்களுடைய க ஹஸ்பண்ட் வந்து ஒரு டாக்டராக இருக்கிறாரு. ஓகே, மாட்டுத்தாவணியிலேயே வந்து மாட்டிக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா, மதுரையை மையமாக வச்சு my v three ad நிறுவனம் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடுல வேர்ல்டு வைடில் பாப்புலராக இருக்குங்க. இவங்களுடைய நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நல்ல கம்பெனியோட விளம்பரத்தை வாங்கி மக்களை பார்க்க வைக்கிறது. பார்க்குற மக்கள் ஒரு குறுகிய அமௌண்ட்டை வந்து இதில் செலுத்தி அவங்க மெம்பர் ஆகணும். மெம்பர் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் அந்த பணத்தை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ படம் வீடியோ பார்க்குறாங்களா, அந்த விளம்பரம் பார்க்குறாங்களா, இவங்க அமௌண்ட்டை ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா வரைக்கும் இவங்க எடுக்கலாம். அதுக்கு மேலே எடுக்கணும்னா பணம் கூடிக்கிட்டே போவோம். அதுக்கு மேலே இவங்க வந்து சில்வர் பிளானுக்கு மாறணும், கோல்டு பிளானுக்கு மாறணும், பிளாட்டினம் பிளானுக்கு மாறணும். ஒவ்வொரு திட்டத்துக்கு மாறும்போது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வச்சு பிளாட்டினம் பிளானுக்கு மாறினதுக்கு அப்புறம் இவங்க வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே மெம்பர் இவங்க மூலமாக செயின் மாதிரி தான் ஆயிரம் பேர் சேர்த்தாங்கன்னா அந்த ஆயிரம் பேர் இன்னொரு ஆயிரம், அதுலேருந்து ஒரு ஆயிரம் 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 சேர்க்கும்போது இவங்க கீழே உள்ளவங்களும் வளர்ச்சி அடைவாங்க. இந்த பெரிய நாயகி அம்மா சொன்ன மாதிரி அவங்க லெவல் வேறு லெவலுக்கு வந்துடுச்சு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் இந்த நிறுவனம் தன்னை கண்டுக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்க கிடைச்சது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, அவங்க சொல்கிறாங்க, மானத்தை இழந்தேன், சொரணையை இழந்தேன், பணத்தை இழந்தேன், அன்பை இழந்தேன், நட்பை இழந்தேன், சொந்தங்களை இழந்தேன். கடைசியில் என்ன கிடைச்சது அப்படின்னாக்கா மனநல பாதிப்பு ஏற்பட்டு என்னுடைய கணவர் மூலமாக ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டை நான் போனேன் அப்படிங்கிறாங்க. ஸோ my we த்ரீயில் ஆடு பார்க்குறவங்க எல்லாருமே சைக்கியாட்ரிஸ்ட்டை போகணுமா, மனநல மருத்துவர்கிட்ட போகணுமானா அப்படி இல்லை. இதை வந்து முழு மூச்சோடு ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல. சில பேர் வந்து பைத்தியமாக வந்து ஃபேஸ்புக்லேயே இருப்பாங்க, யூடியூப்லேயே இருப்பாங்க, வாட்ஸ்அப்லேயே இருப்பாங்க, பார்த்த சேனலே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு குறுகிய ஒரு கா ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் கண் பார்வை மங்கிறது, காது கேளாமல் போகிறது, மென்டல் டிஸார்டராக மாறுறது, ஸ்ட்ரெஸ்ஸு அதிகமாகி பிபி ஏறுறது, ஹார்ட் அட்டாக்கே வர்றது, இதெல்லாம் வந்து தீவிரமாக ஒரு விஷயத்தை செய்யும்போது. ஸோ ஒரு டைம் பாஸ், ஒரு ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் நம்ம யோகா பண்ணுறோம், ப்ரே பண்ணுறோம், சாப்பிட்றோம், வேலை பார்க்குறோம், சினிமா பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், அது மாதிரி ஒரு ஒன் ஹவர் வச்சுக்கலாம். முடிஞ்சு ஃபுல் டைமாக நம்ம வந்து my v three ad பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மென்டல் ஆகிறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுத்தாவணியை சேர்ந்த மதுரை மாவட்டத்தில் பெரிய நாயகி அம்மா ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. எல்லாத்தையும் இழந்தது ஓகேங்க, மாதம் நான் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் எனக்கு இன்கம் வந்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து மெம்பர்ஸ்லாம் நீங்கள் சேர்க்கல, யாருக்கும் வந்து நீங்கள் ரெக்கவர் பண்ணல, யாருமே வந்து நீங்கள் உள்ளே கொண்டுட்டு வராதனால உங்களுடைய மெம்பர்ஷிப்பை வந்து நாங்கள் தடை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதுக்கப்புறம் பணத்தையும் நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த நேரமும் எதுவும் நடக்குங்கிறதுனால நீங்கள் வந்து தைரியத்தை நீங்கள் வளர்த்துக்கணும். கம்பெனியே திவாலாகி போயிட்டாலும் சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கணும். ஆஹா அப்படின்னு நினச்சின்னு வச்சுங்க, உங்களை வந்து ஐசியூவில் தான் வைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஸோ நான் இப்படி சொல்கிறேன்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் பிரதராக நான் சொல்கிறேன். ஸோ இவங்க அந்த பிளானில் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பேசிக் பிளானில் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் வந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எட்டாயிரம் ரூபா வந்தது. அதுக்கப்புறம் பன்னெண்டாயிரம் ரூபா வந்தது. அப்கிரேடு பண்ணி ஒரு லெவலுக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் மாதம் எனக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த அதாவது உறுப்பினரை நான் புதுசாக சேர்க்கல, நான் வந்து சரியாக விளம்பரம் பார்க்கல அப்படிங்கிறது என்னுடைய மெம்பரை கட் பண்ணிவிட்டு அந்த பணம் வரதை நிறுத்திட்டாங்க. இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, யாரும் முன் வந்து சொல்ல வரல சார், நீங்கள் வந்து உங்கள் சேனலில் போடுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, மைவி த்ரீயோட ஆடு பார்க்கறதுனால நல்ல நன்மைகள் கிடைக்கும். சக்தி ஆனந்த் எம்டி வந்து சொல்கிறாரு. ஸோ நானே வந்து நண்பர்கள் மூலமாக பார்த்துருக்கேன், என்னுடைய ஆப்பில் நான் யாருமே இதுவரையிலும் நான் வந்து அப்கிரேட் பண்ணல, நான் என்ட்ரு ஆகலை அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. எது எப்படியா இருந்தாலும் தமிழக மக்கள் நல்லா இருக்கணும். விளம்பரம் பார்க்குறீங்களா, நல்ல விளம்பரம் தான் பார்க்கலாம், இன்கம் இருந்தால் பார்க்கலாம். ஸோ குடும்பத்துக்கு ஒரு சுமையாக நீங்கள் மாறிடக்கூடாது இந்த my v three ஆடை பார்த்து அப்படிங்கிறதுக்காக மதுரையை சேர்ந்த மாட்டுதாவணியை சேர்ந்த பெரிய நாயகி அம்மா சொல்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.